அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் கைது. அவர் வந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசினார், அதுக்காக தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம காவல்துறைக்கு வைக்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, ஏற்கனவே பெண் காவலர்களை அவதூறு பேசினதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. என் பொண்ணும் ஒரு பெண்ணு தான், நானும் ஒரு பெண்ணு தான். என்னை பற்றி எவ்வளோ அவதூறு பேசியிருக்கான், ஸ்ரீமதியை பற்றி கொஞ்ச நஞ்ச அவதூறுகள் இல்லை, எவ்வளவோ பேசியிருக்கான். ஆனால் ஸ்ரீமதி வழக்கில் கண்டிப்பாக சவுக்கு சங்கருக்கு எத்தனையோ உண்மைகள் தெரியும். எப்படியாவது சவுக்கு சங்கர்கிட்ட உங்கள் மூலியமாவது அவங்ககிட்ட விசாரணை பண்ணக்கும் போது, இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி வழக்கை இவ்வளோ அவதூறுகளாக பேசுனியாடா, உனக்கு யார் ஃபோன் பண்ணனா, என்ன பண்ணுனாங்க, அந்த குழந்தைக்கு என்னடா நடந்தது அப்படிங்கிறத நீங்களாவது கண்டுபிடிச்சி தகவலாக மக்களுக்கு வெளியிடுங்க. சவுக்கு சங்கர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து விவரங்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை எல்லாமே கொள்ளடிச்சியும் பொய் பேசி ஒரு சிலரை மிரட்டி இந்த மாதிரி தான் வந்து சவுக்கு சங்கர் வந்து பணம் சேர்த்துருக்காரு. இந்த மாதிரி காவல்துறை எத்தனையோ விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு வந்தது. சவுக்கு சங்கரை பற்றி பல உண்மைகள் வெளியே வரும்போது சவுக்கு சங்கர் வந்து நம்ம வழக்கில் ஸ்ரீமதியை பற்றி எவ்வளோ அவதூறுகள் பேசினாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். எப்போ வந்து சவுக்கு சங்கர் கைது பண்ண ஆரம்பித்தாங்களோ அப்பயே பள்ளி தரப்பு ரவிக்குமாருக்கு சாந்திக்கெல்லாம் வந்து பெரிய பதட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ சவுக்கு கைது பண்ணிட்டாங்க, எங்கேயாவது சவுக்கு வந்து நம்மளை மாட்டி கொடுத்துருவான் அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அந்த தம்பியும் சவுக்கு கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த தம்பியும் வந்து இந்த மாதிரி சவுக்கு கள்ளக்குறிச்சி வழக்கில் வந்து பணம் வாங்கிக்கிட்டு தான் பேசினாருன்னு என்னைக்கு அந்த தம்பி உண்மையை சொல்ல ஆரம்பிச்சதோ அதுலேருந்து இன்னும் அந்த கொலகார கூட்டத்துக்கு பய உணர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நம்ம பணம் கொடுத்து பேச வச்ச ஒரு உண்மையான தகவல் வெளியே வந்துருச்சு, இனி மக்கள் வந்து நம்ம மூஞ்சில இன்னும் அதிகமாக தானே காரி துப்புவாங்க. ஏற்கனவே பல கேள்விகள்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா நீ தான் வந்து எந்த தப்பு பண்ணலையே, உன் ஆதாரத்தை காட்டிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு பல கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்குக்கு நம்ம பணம் கொடுத்த ஒரு விஷயமும் வெளியே வந்துருச்சு. இன்னும் நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம். ஏன்னா நம்ம மேலே தப்பு இருக்க போய் தானே சவுக்குக்கிட்ட பணம் கொடுத்து பேச வச்சுருக்கோம். அந்த உண்மை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு பதட்டம் அதிகமாகவே அந்த கூட்டத்துக்கு வந்துருச்சுங்க. எல்லாருக்குமே தெரியும், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே ஸ்ரீமதியை பள்ளிக்கூடத்துக்காரன் கொலை தான் பண்ணனான் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருந்தும் காவல்துறை வந்து அதை அழைச்சிட்டாங்க அப்படிங்கிறதும் உலக மக்களுக்கு தெரியும். ஆனால் இவன் எதுக்காக ஸ்ரீமதியை பற்றி அவதூறு பேச வச்சான், இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் அவதூறு பேச வச்சிருக்கானே, மக்கள் மனசை மாத்துறதுக்காக இப்படி பேச வச்சிருக்கானே அப்படின்னு சவுக்கு சங்கரையும் எத்தனையோ பேர் திட்டிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கையும் களவுமா மாட்டிக்கிட்டான் பள்ளிக்கூடத்துக்காரன். காவல்துறை நம்ம கைக்குள்ளே இருக்குது, இருந்தாலும் இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணி விடுவோம் அப்படின்னு தான் சவுக்கு சங்கரை விலை கொடுத்து வாங்கி ஸ்ரீமதியை பற்றி அவதூறு பேச வச்சிருக்கிறானுவோ இந்த பள்ளி தரப்பு. இவன் வந்து கொலை பண்ணின விஷயமும் யார் யார் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார அன்னைக்கு இருந்தால் யார் யார் துணை போனாங்க அப்படிங்கிற விஷயமும் கண்டிப்பாக கூடிய விரைவில் யார் மூலையுமாவது வெளியே வருங்க. எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படி எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. ஆனாலும் ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனும் தரப்பில் ஆதாரத்தை பூரா அழைச்சிட்டு ஆதாரம் இல்லை அப்படின்னா எப்பட்றா தர முடியும்? நீ தான் பொட்டி பொட்டி பொட்டியாக பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு இருக்கே. அந்த நாதேரிகள்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருந்தால் எதுக்காகங்க சவுக்கு சங்கரை தேடிக்கிட்டு போகிறானுவோ? பணம் கொடுத்து எதுக்காக பேச வைக்கணும்? நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக இப்போ இந்த கால் ரெக்கார்டெல்லாம் கேட்குறோம் பாருங்கள், அதில் வந்து ரவிக்குமாரோட ஃபோன் கால் ரெக்கார்டெல்லாம் கிடச்சிதுன்னா சவுக்கு சங்கருக்கு பேசியிருக்கானா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியும். இப்போ காவல்துறை கூட சவுக்கு சங்கருக்கு எங்கெங்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு சவுக்கு சங்கரோட ஃபோன் நம்பரை காவல்துறை ஆராய்ச்சி பார்த்தா கண்டிப்பாக சவுக்கு சங்கர் ரவிக்குமார் கூட பேசின அத்தனை உண்மைகளும் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு மனுஷன் ஓரளவுக்கு ஆடலாம், ஆனால் கண்ணு முன்னு தெரியாமல் தலகாலு புரியாமல் இந்த சவுக்கு சங்கர் ஸ்ரீமதி வழக்கில் ஆடுனாங்க. ஸ்ரீமதி வழக்கில் இது நாள் வரைக்கும் எந்தெந்த தகவல்லாம் எடுக்கணுமோ அந்த தகவல்லாம் எடுக்காமையே தன்னுடைய விசாரணையை முடிச்சிருக்கிறாங்க. இப்போது நீங்களாவது உங்ககிட்ட சவுக்கு சங்கர் இருக்கிறான், நீங்களாவது கள்ளக்குறிச்சி வழக்கில் பணம் வாங்கிக்கிட்டு நீ அவதூறு பேசுறதுக்கு காரணம் என்ன, அந்த குழந்தைக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்களாவது அவன் மூலயமா கேட்டு மக்களுக்கு சொல்லுங்க.